வீட்டில் காய்கறிகள் இல்லாத நேரத்தில் இந்த கூட்டு வச்சுக்கலாம். இந்த கூட்டு வந்து 10 நிமிஷம் 12 நிமிஷத்துக்குள்ளே வச்சிடலாம். சிம்பிளான டிஷ் இது. இது என்ன கூட்டுன்னா அப்பளக்கூட்டு. வாங்க அது செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். அந்த எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ அப்பளத்தை பொரித்து எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இதே மாதிரி எல்லா அப்பளத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். 5-6 அப்பளத்தை பொரித்து எடுத்துட்டோம். அதே எண்ணெயில் கடுகு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதக்கணும். அதுலேயே தக்காளி 2 பழம் வெட்டி வச்சுருக்கோம், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அதுலேயே உப்பையும் சேர்த்து வதக்கியிருக்கோம். அதில் சாம்பார் பொடி கொஞ்சம், மஞ்சள் பொடி கொஞ்சம், மல்லிப்பொடி கொஞ்சம் போட்டாச்சு. அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் சைஸ் அளவில் புளி அதையும் சேர்த்து ஊற்றிக்கிட்டு மூடிடுவோம். இப்போ அது நல்லா கொதித்து மசாலா வாடை போகட்டும். அப்புறமேட்டு அப்பளம் போட்டுக்கலாம். உப்பு காரம்லாம் இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. கொதிக்கட்டும். பெருங்காய பொடி போட்டுக்கலாம். இப்போ குழம்ப கிண்டி விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அப்பளத்தை பாதி பாதியாக உடச்சி சேர்த்துக்கலாம். அப்பளத்தை உடச்சி சேர்த்தாச்சு. இப்போ கிளறி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு இறக்கிடலாம். கொத்தமல்லி இலையை தூவி விட்டுறலாம். இப்போ அப்பள கூட்டு ரெடி. அடுத்து சாதம், தயிர் சாதம் தாளிச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு தவாவை வச்சுக்கலாம். அது காயட்டும். அதில் 2 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை 3 மிளகா வத்தை கிள்ளி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள், தயிரை ஊற்றிக்கலாம். அதில் தயிரை கிளறி விட்டுக்கலாம். கொத்தமல்லி தலையை தூவி விட்டுக்கலாம். அதுக்கு வேண்டிய உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ கிண்டி விட்டு சாதத்தை சேர்த்துக்கலாம்.
தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். சாப்பிட போகிறோம் பசிக்கு. இந்த தயிர் சாதத்துக்கும் அப்பளப்பூ கூட்டுக்கும் சூப்பராக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எல்லோரும் சாப்பிட்லாம். இந்த சாப்பாடு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you. இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் இதே மாதிரி செஞ்சு.